ஒரு எறும்பு ஒரு பெரிய உணவுத் துண்டை எடுத்துக்கொண்டு அதன் கூட்டத்திற்கு செல்ல முயற்சித்தது. அந்த உணவுத் துண்டு மிகவும் பெரியது. அது தள்ளிக்கொண்டே சென்று கொண்டிருந்தது. அதற்கிடையில் பல முறை அது விழுந்தது. சில நேரம் உணவு துண்டும் வழியில் விழுந்தது. சில நேரம் மற்ற உயிரினங்கள் அதை தள்ளி வைத்தன. ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த எறும்பு மீண்டும் எழுந்தது. மீண்டும் முயன்றது. ஒருபோதும் விடாது அருவை எடுத்துச் சென்றது. கொஞ்ச நேரம் ஆன பிறகு அது வெற்றியுடன் உணவினை தனது கூண்டிற்கு கொண்டு சென்றது. அதன் நண்பர் கேட்டான், நீ ஏன் இவ்வளவு முறை விழுந்தும் மீண்டும் மீண்டும் முயன்றாய்? எறும்பு சொன்னது, நான் என் இலக்கை விட்டு வைக்கவே இல்லை. ஒவ்வொரு முறையும் விழுந்ததும் நான் ஒரு புதிய வழி கண்டேன். பாடம்: வெற்றி என்பது ஒரே முயற்சியில் கிடைப்பதில்லை. தொடர்ந்து முயற்சி செய்யும் மனப்பாங்கும் நிலைத்த நோக்கமும் உங்களை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். விழுந்தாலும் மீண்டும் எழுங்கள், அதுதான் வெற்றியின் முதல் அடி.